இன்றைய தினம் நாட்டினுடைய பொருளாதார விவகாரங்கள் தொடர்பாகவும் குறிப்பாக இந்த வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பத்திலே நாடு எதிர்கொண்டிருக்கின்ற இந்த பொருளாதார விடயங்கள் தொடர்பாக மிகவும் ஆழமாக நீண்ட தூரம் கலந்துரையாட இருக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இலங்கை மத்திய வங்கியினுடைய பொருளாதார ஆராய்ச்சி பிரிவினுடைய பணிப்பாளர் கலாநிதி சுஜிதா ஜெகஜீவன் அவர்கள் எங்களுடன் இருக்கின்றார். வணக்கம் சுஜிதா அவர்களே.
வணக்கம்.
நாட்டிலே 5 வருடங்களுக்கு பின்னர் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் மத்தியிலே ஒரு கேள்வி இருக்கின்றது. இவ்வளவு காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் மூலம் நாட்டினுடைய வெளிநாட்டு நாணய கையிருப்பிற்கு என்ன நடக்கப் போகின்றது? இந்த வெளிநாட்டு நாணய கையிருப்பு குறைவடையுமாக இருந்தால் மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சிக்கு நாடு தள்ளப்படுமா என்ற ஒரு சந்தேகம் ஒரு சார் மத்தியில் இருக்கின்றது. ஆனால் மறுபக்கம் மத்திய வங்கியாக இருக்கலாம், நிதியமைச்சாக இருக்கலாம், அதற்கான ஒரு விளக்கத்தை வழங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த நிகழ்வு நடைபெற மாட்டாது. ஆனாலும் வாகன இறக்குமதிக்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. முதலாவது கேள்வியை நான் கலாநிதி சுஜிதா அவர்களும் கேட்கின்றேன். இது மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு சந்தேகம். நாட்டிலே ஒரு ஏறத்தாழ 6 பில்லியன் ரூபாய் வெளிநாட்டு நாணய கையிருப்பு இருக்கின்றது. நாணய, அதாவது வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுமாக இருந்தால் இந்த நாணய கையிருப்பு குறைவடைந்துவிடும், மீண்டும் ஒரு வரிசை யுகம் தோன்றிவிடும் என்ற சந்தேகம் சாதாரண பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. இதற்கான விளக்கத்தை வழங்கிவிட்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டு போகலாம்.
நன்றி. இது ஒரு அனைவரிடமும் காணப்படுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இதன் தாக்கங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நோக்குவதற்கு முன்னர் இது ஏன் இவ்வளவு காலமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற கேள்வியை பார்ப்போமாக இருந்தால், கோவிட் காலப்பகுதியிலே இலங்கைக்கு வெளிநாட்டு செலாவணியின் வரவுகள் குறைவடைந்தது. இதனால் பொருளாதாரத்தில் பல்வேறு பிரச்சனைகள் காணப்பட்டதன் காரணமாக அத்தியாவசிய இறக்குமதிகளை ஊக்குவிப்பதற்காகவும் தற்பொழுது உடனடியாக தேவைப்படாத அல்லது ஆடம்பரமான இறக்குமதிகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் பல்வேறு இறக்குமதி கட்டுப்பாடுகள் அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமாக அமைவது இந்த வாகன இறக்குமதியாக இருக்கும். அது பின்னர் அந்த பொருளாதார நிலைமையிலே குறிப்பாக இலங்கை பொருளாதாரத்தின் வெளிநாட்டு துறையிலே ஏற்பட்ட படிப்படியான முன்னேற்றத்தின் காரணமாக இந்த பல்வேறு இறக்குமதிகளுக்கான கட்டுப்பாடுகள் படிப்படியாக நீக்கப்பட்டன. அதில் இறுதியாக இந்த வாகன இறக்குமதிக்கு முன்னர் 2023 ஆண்டு அக்டோபர் மாதம் அளவிலே இந்த ஒயிட் கூட்ஸ் என்று சொல்வார்கள், இந்த டிவி, குளிர்சாதன பெட்டிகள் அவ்வாறான இறக்குமதிகள் கான தடைகள் நீக்கப்பட்டது.
அத்தியாவசியமற்ற
அத்தியாவசியமற்ற இந்த ஒரு நீண்டகால பாவனை பொருட்களுக்கான தடைகள் நீக்கப்பட்டன. அவ்வாறு நீக்கப்படும் பொழுதும் பொதுமக்களுக்கிடையிலே இவ்வாறான ஒரு கேள்வி ஒன்று காணப்பட்டது.
கேள்வி
5 வருடங்களுக்கு பின்னர் அல்லது 4 வருடங்களுக்கு பின்னர் இவை அனுமதிக்கும் பொழுது இதற்கு அளவுக்கு அதிகமாக கேள்வி இருக்கும், இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அவ்வாறான பெரிய அளவிலே ஒரு கேள்வி இருக்கவில்லை. அதே போல இந்த வாகன இறக்குமதி தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகள் காணப்படுகின்றது. இந்த வாகன இறக்குமதியை எவ்வளவு காலத்துக்கு இவ்வாறு தடையாக வைத்திருக்க முடியும் என்பது ஒரு கேள்விக்குறி. 5 வருடங்களுக்கு மேலாக இறக்குமதிகள் செய்யப்படாவிட்டால் தற்பொழுதுள்ள வாகனங்களுக்கான பராமரிப்பு செலவுகள், அதனை திருத்துவதற்கான செலவுகள் பொருளாதாரத்தில் அதிகரிக்கும். அது பொதுமக்களையும் பாதிக்கும், தனிப்பட்ட வாகனங்களை வைத்திருப்பவர்களை பாதிக்கும், அதே போல வியாபாரங்களையும் பாதிக்கும், சூழலையும் பாதிக்கும்.
சூழலையும் பாதிக்கும்.
அதே போல இவ்வாறான ஒரு பாவனைக்கு உதவாத வாகனங்கள் தெருவிலே காணப்படுகின்ற பொழுது அது பல்வேறு விபத்துகளுக்கு வழிவகுத்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்படும். ஆகவே ஏதோ ஒரு காலகட்டத்திலே இந்த இறக்குமதி தடையை நீக்க வேண்டிய தேவை ஒன்று காணப்பட்டது. அவ்வாறு நோக்கும் பொழுது கடந்த ஆண்டுகளை ஒப்பிடும் பொழுது தற்பொழுதுள்ள நிலைமைப்பாடு ஒரு மேம்பட்ட நிலைப்பாடாக காணப்படுகின்றது. வெளிநாட்டு ஒதுக்கினை பொறுத்தவரையிலே கடந்த 4 வருடங்களுக்கு பின்னர் ஒரு ஆரோக்கியமான நிலைமை ஒன்று 6.1 பில்லியன் ஐக்கிய அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கு ஒன்று காணப்படுகின்றது. அதே போல செலாவணி வீதத்தினை பார்த்தோமாக இருந்தால் 2022ஆம் ஆண்டிலே கிட்டத்தட்ட 367 ரூபாய் அளவுக்கு சென்ற செலாவணி வீதம் தற்பொழுது 300 ரூபாய்க்கு குறைவாக காணப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டிலும் இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்தது, 12% அதிகரித்தது. 2024ஆம் ஆண்டில் மேலும் 10.7% அதிகரித்தது. செலாவணி வீதத்தினை பொறுத்தவரையிலும் இப்பொழுது உள்ள ஒரு நிலைப்பாடு இந்த இறக்குமதி தடையினை நீக்குவதற்காக ஒரு சாதகமான நிலையை காணப்படுகின்றது. இதனால் சில பாதிப்புகள் உருவாகலாம்.
சுருக்கமாக சொல்லப்போனால் நாணய கையிருப்பு, அதாவது வெளிநாட்டு நாணய கையிருப்பு ஒரு ஸ்திரத்தன்மையில் இருக்கின்றது. அதே போல டொலருக்கு எதிரான இலங்கையுடைய பெறுமதியும்
இலங்கையிலும் ஒரு ஸ்திரத்தன்மையில் இருக்கின்றது. இவ்வாறு இறக்குமதி தடை நீக்கும் பொழுது சில நன்மைகள் ஏற்படும். உதாரணமாக இறக்குமதி செய்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். அதே போல அரசாங்கத்துக்கு இந்த வரி வருமானம் வரும். அரசாங்கத்துக்கான மிக முக்கியமான ஒரு வரி மூலமாக காணப்படுவது இந்த வாகன இறக்குமதி. தற்பொழுது வெளியிடப்பட்ட அறிக்கைகளின்படி புதிதாக சில வரிகளும் விதிக்கப்பட்டிருக்கின்றன.
வரிகள்
அதன் காரணமாக அரசாங்கத்துக்கு வரி வருமானம் அதிகரிக்கும். அது பொருளாதாரத்தில் பல்வேறு நன்மைகளை உருவாக்கும். சில பாதிப்புகள் உருவாகலாம். ஒரு 5 வருடத்துக்கு பின்னர் வாகன இறக்குமதி அனுமதிக்கும் பொழுது இதன் கேள்வியின் காரணமாக செலாவணி வீதத்தில் தளம்பல்கள் ஏற்படலாம். அதே போல மொத்த இறக்குமதியின் அளவு கூடுதலாக காணப்படுவதன் காரணமாக ஒரு வெளிநாட்டு வர்த்தகம் தொடர்பான நிலுவை மோசமாக பாதிக்கப்படலாம். ஆனால் அதே நேரம் இந்த ஆண்டிலே தற்பொழுது சுற்றுலா மிகவும் முன்னேற்றமடைந்து வருகின்றது. ஆகவே செலாவணி தொடர்பான உள்வருகைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது.
ஜனவரி மாதத்தில் மட்டும் 2,50,000 பேர் வந்திருக்கிறதாக குறிப்பிடுகின்றார்.
நிச்சயமாக நிச்சயமாக அதே போல தொழிலாளர் பண அனுப்புதல்களும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. ஆகவே இந்த அதிகரித்த கேள்விக்கு ஈடு செய்வதற்கு நமக்கு வருவாய்களும் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றது. ஒரு பிழையான கருத்தொண்டு இருக்கின்றது, இந்த இறக்குமதிகளை அனுமதித்தால் இதனால் ஒதுக்கு குறையும் என்று. இந்த ஒதுக்கு என்பது எதனை உள்ளடக்கி இருக்கின்றதுன்னு சொன்னால், மத்திய வங்கியிடம் காணப்படுகின்ற வெளிநாட்டு செலாவணியும் அரசாங்கத்திடம் காணப்படுகின்ற செலாவணி இருப்பின் கூட்டுத்தொகை தான் இந்த அலுவல்சார் ஒதுக்கு. ஆனால் அது இந்த இறக்குமதியினால் குறைவடையுமா இல்லையா என்றது ஒரு அது தொடர்பான ஒரு பிழையான விளக்கம் ஒன்று காணப்படுகின்றது. அது எவ்வாறு குறையும் என்று சொன்னால், இந்த வாகன இறக்குமதி ஒரு சந்தை என்று வைத்துக் கொள்வோமாக இருந்தால் அந்த சந்தையில் ஒரு பொருட்களுக்கான கேள்வி தேவை இருக்கும், அதே போல நிரம்பல் இருக்கும். அந்த கேள்வியையும் நிரம்பலையும் அடிப்படையாகத்தான் அந்த பொருளின் விலை தீர்மானிக்கப்படும். வாகனத்தை பொறுத்தவரையிலும் அதே போல, அல்லது ஒரு செலாவணி வீதத்தினை பொறுத்தவரையிலும் அந்த விலையானது அவ்வாறு தான் தீர்மானிக்கப்படும். ஆகவே இந்த வாகனங்களுக்கான இறக்குமதிகள் அதிகரிக்கும் பொழுது இந்த டொலருக்கான தேவை அதிகரிக்கும். ஆகவே இந்த டொலருக்கான தேவை அதிகரிக்கும் பொழுது அதற்கு ஈடு செய்வதற்கு நமக்கு உள்வருகைகள் இந்த சுற்றுலா மூலமாகவோ ஏற்றுமதி மூலமாகவோ தொழிலாளர் பண அனுப்புதல்கள் மூலமாகவோ டொலரின் உள்வருகை போதுமான அளவு இல்லாமல் காணப்பட்டுமாக இருந்தால் அதன் முதலாவது விளைவு எங்கு பாதிக்கப்படும் என்று சொன்னால் செலாவணி வீதத்தில் மாற்றம் ஏற்படும். அந்த செலாவணி வீதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த மத்திய வங்கியிடம் இருக்கின்ற அந்த இருப்புகளில் குறைவடையும். அந்த இருப்புகளை சந்தைக்கு வழங்க வேண்டிய இருப்பதன் காரணமாக இருப்புகள் குறைவடையும். ஆனால் தற்பொழுது பேணப்படும்
நீங்கள் குறிப்பிடுகின்றார், அதாவது செலாவணி வீதம் உறுதியாக பேணப்பட்டால் இந்த பிரச்சனை இருக்காது.
செலாவணி வீதத்தினை உறுதியாக பேணுவதுதான் மத்திய வங்கியின் நோக்கமாக இருக்குமாக இருந்தால், உதாரணமாக இந்த வாகன இறக்குமதியின் காரணமாக இந்த ஒரு நாளுக்கான வாகன டொலருக்கான கேள்வி ஒரு 100 மில்லியனால் அதிகரிக்கின்றது என்று வைப்போம். அதற்கு அதனை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு டொலருக்கான உள்வருகை போதுமானதாக இல்லாமல் இருக்கின்ற பொழுது அந்த 100 மில்லியன் எங்கேயாவது இருந்து வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அல்லது என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த டொலருக்கான விலை அதிகரிக்கும். ஆகவே அந்த டொலருக்கான விலையை அதிகரிக்க விடுவோமாக இருந்தால் மத்திய வங்கியிடம் இருக்கின்ற ஒதுக்கு மாறாது, ஒதுக்கு அப்படியே இருக்கும். ஆனால் செலாவணி வீதத்தில் அந்த தாக்கம் வரும். ஆனால் அந்த செலாவணி வீதத்திலே தாக்கம் வர விடாமல் மத்திய வங்கி பேண வேண்டுமாக இருந்தால் அந்த 100 மில்லியனை மத்திய வங்கி கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த ஒதுக்கு குறைவடையும். ஆனால் பொதுவாக மத்திய வங்கியிடம் இருக்கின்ற இந்த ஒதுக்குகள் எதற்காக பாதிக்கப்படும் என்று சொன்னால், அரசாங்கத்தினதும் மத்திய வங்கியினதும் கடன்களை மீளச் செலுத்துவதற்காகவும் அல்லது ஒரு நாளுக்கிடையிலே ஒரு அதிகமான அளவிலே செலாவணி வீதத்தில் மாற்றம் அடைகின்ற பொழுது அதனை கட்டுப்படுத்துவதற்காக மாத்திரம்தான் இந்த ஒதுக்குகள் பாதிக்கப்படுவது. கடந்த இந்த பொருளாதார நெருக்கடியான காலப்பகுதியிலே அத்தியாவசியமான இறக்குமதிகளுக்காக பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒரு வாகன இறக்குமதிகளுக்காக இந்த ஒதுக்குகள் பாதிக்கப்பட போவதில்லை. அதன் காரணமாக ஒதுக்கிலே மாற்றங்கள் ஏற்பட.
ஆனால்